பௌத்தத்தை பற்றி மிக அருமையாகவும் ஆழமாகவும் வினோதினி அவர்கள் பேசினார்கள். சில உண்மைகள் நமக்கு கசக்கும், ஆனாலும் கசப்பு என்பதாலேயே அவற்றை விட்டுவிட முடியாது. அறுசுவை உணவு என்று சாப்பிடுகிற போது இனிப்பு சாப்பிடுவது எவ்வளவு நமக்கு பிடிக்கிறதோ அவ்வளவு கசப்பு சாப்பிடுவது உடம்புக்கு தேவைப்படுகிறது. பிடிக்கிறது என்பதற்காக இனிப்பை மட்டும் சாப்பிட்டு விட்டு அவசியமான கசப்பை விட்டுவிடக்கூடாது. அதுபோல் வரலாற்றில் சில பக்கங்கள் கசப்பானவை, ஆனாலும் அவற்றை நாம் மறந்துவிடக்கூடாது என்பதை சகோதரி நினைவூட்டினார். நான் அண்மையில ஒரு ஹைகோர்ட் கேஸ், வழக்கறிஞர் மணியன் இங்கு வந்திருக்கிறார், அவருக்கு தெரியும். மதுரைக்கு பக்கத்திலே என்று நினைக்கிறேன், தலைவெட்டி முனியப்பன் கோயில் என்று ஒரு கோயில் வழக்கு நடந்தது. பௌத்த சங்கத்தை சார்ந்தவர்கள் உள்ளே இருப்பது தலைவெட்டி முனியப்பன் அல்ல, அது புத்தர் என்று வழக்கு தொடுத்தார்கள். மிக நீண்ட காலம் வழக்கு நடந்தது, மிக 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 நீண்ட காலம் வழக்கு நடந்தது. அதன் பிறகு உயர் நீதிமன்றத்துக்கு வருகிற போது நீதி அரசர்கள் இந்த வழக்கை நாமே நேரில் சென்று ஆய்வு செய்து விடுவோமே என்று முடிவு செய்து அந்த கோயிலுக்கு போனார்கள். அவர்கள் அந்த சிலையை நன்கு உற்று நோக்கிய பிறகு தீர்மானமாக அறிவித்தார்கள், அது புத்தருடைய சிலைதான், அதற்கும் முனியப்பனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, தலைவெட்டி என்ற வார்த்தை அங்கு அவசியமற்றது, அந்த முனியப்பன் என்பது அங்கு அல்ல, அது புத்தர் சிலை என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்தார்கள். ஆனால் அறநிலையத்துறையே அதை எதிர்த்து மேலே வழக்கு போட்டிருக்கிறது, அது வேறு விஷயம். நாங்கள் சட்டபூர்வமான அநியாயங்கள் என்று சிலவற்றை வைத்திருப்போம். அவை சட்டபூர்வமான அநியாயங்களை ஒருபோதும் நிறுத்த முடியாது. அது ஒரு பக்கம் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கு நடந்தால்தானே வழக்கறிஞர்கள் சௌகரியமாக இருக்க முடியும். தீர்ப்பு எழுதினால்தானே நீதிபதிகள் மிக சௌரியமாக தங்கள் வாழ்க்கையை நடத்த முடியும். அதனால் வழக்கு நடப்பதோ தீர்ப்பு சொல்வதோ அது ஒரு சடங்கு, அது ஒரு சம்பிரதாயம். ஆனால் ஒரு பெரிய கொடுமை, அந்த கோயிலிலே குறைந்தபட்சம் மாதத்தில் ஒரு நாளாவது அதை பௌத்தர்கள் கையில் கொடுத்து விடுங்கள் தற்காலிகமாக என்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அது உண்மையில் புத்தர் கோயில் தான், முழுமையாகவே அவரிடத்தில் கொடுக்க வேண்டியதுதான். ஆனாலும் ஒரு நாளாவது இப்போதைக்கு கொடுங்கள் என்று, பௌர்ணமி அன்று மட்டும் கொடுப்பது என்று தீர்மானமாயிற்று.
பௌர்ணமி அன்று இரவு அந்த கோயில் பௌத்தர்களிடத்தில் ஒப்படைக்கப்படும். இரவெல்லாம் அவர்கள் தியானம் போன்ற வழிபாட்டு முறைகளை செய்து அதன் பிறகு மறுநாள் அதே நேரத்திலே அந்த திருக்கோயிலை அவர்கள் மீண்டும் இந்த அறநிலையத்துறையிடத்திலே ஒப்படைப்பது என்று ஒரு இடைக்கால ஏற்பாடு ஆகியிருக்கிறது. நான் இதை எதற்கு சொல்லுகிறேன்? அந்த பௌர்ணமி அன்று ஒப்படைப்பதையும் கெடுப்பதற்கு ஒரு சில பேர் காலியே செய்யாமல் கோயிலுக்குள்ளே உட்கார்ந்து கொள்வார்கள். ஏனென்றால் அவர்கள் உள்ளே வர முடியாதல்லவா, வெளியிலே இருந்து வந்து அவர்கள் உள்ளே வர முடியாதபடி அந்த கோயில் முழுவதையும் நிரப்பிக் கொண்டு உட்கார்ந்து விடுவார்கள். நாம் வரலாற்றிலே இருக்கிற ஒரு உண்மையை அடாவடித்தனத்தின் மூலம் மாற்ற முடியுமா? ஒரு வரலாற்று உண்மையை அழிச்சாட்டியத்தின் மூலமாக, அடாவடித்தனத்தின் மூலமாக மாற்றுவது என்பது ஒரு மிகப்பெரிய அநியாயம் இல்லையா? உயர் நீதிமன்றத்தின் நீதியரசர்களே தீர்ப்பு வழங்கி இருக்கிறார்கள், என்றாலும் கூட அதை பின்பற்றுவது இல்லை என்று சில மக்கள் அதில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம், நம்முடைய மக்களுக்கு என்ன நம்புகிறார்களோ அதை என்ன நம்புகிறார்களோ அது உண்மை என்று நினைக்கிறார்களே ஒழிய, அதற்கு மேல் அதை ஆழமாக தேடி படிக்கிற அல்லது படித்தவன் பேசுவதை கேட்கிற பொறுமை கூட இன்றைக்கு இல்லை. கொஞ்சம் கவனமாக சில புத்தகங்களை எடுத்து தேடி படித்தால் வரலாற்று உண்மைகளை நம்மாலே புரிந்து கொள்ள முடியும். நான் ஏதோ மதங்களுக்கு இடையில் பிரச்சனையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. இந்த நாட்டு வரலாற்றை நன்கு பார்த்தவர்களுக்கு தெரியும், இந்த மண்ணில் ஒரு வழிபாட்டு முறை இருந்தது. சிந்து நதிக்கு இந்த பக்கத்தில் ஒரு வழிபாட்டு முறை இருந்தது. பிறகு வேத கலாச்சாரம் உள்ளே வந்த பிறகு யாக யஜ்ஞங்களும் வேறு வகையான வழிபாடுகளும் அதில் வந்து ஊடுருவுகின்றன. அதுபோது வேறு சில பழக்க வழக்கங்கள் ஏற்பட்ட பிறகு இதை எதிர்த்து கேள்வி கேட்ட தலைவர்களில் மிக முக்கியமானவர் கௌதம புத்தர். அதை நிராகரிக்கிறார், அவர் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார். அவருடைய வலிமை பொருந்திய ஒளிவுடைய அந்த ஆற்றலுக்கு முன்பு யாராலும் நிற்க முடியவில்லை. கௌதம புத்தரை போலவே மகாவீரரும் சில அது போன்ற வேதத்துக்கு மறுப்பான பல கருத்துக்களை பதிவிடுகிறார். இதன் காரணமாக இந்தியா இந்தியாவில் பௌத்தமும் சமணமும் அதிகமாக பரவியது. சமணம் இந்தியாவில் மட்டும் அதிகமாக பரவியது. பௌத்தம் கடல் கடந்து சீனா, ஜப்பான் இன்னும் பல்வேறு இடங்களுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றது. அதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், மகாவீரருடைய கோட்பாட்டிலே அதிக கடினத்தன்மை இருக்கும், புத்தருடைய கோட்பாடிலே ஒரு நளினத்தன்மை இருக்கும். அந்த கடினத்தன்மையை விட நளினத்தன்மை எப்போதுமே விரும்பக்கூடிய ஒன்று. அதனால் புத்தர் கடல் கடந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு மிக ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு சமயமாக அவருடைய சமயம் தர்மம் பரவியது.
ஆனால் பிறகு நம்முடைய நாட்டிலே ஏழாம் நூற்றாண்டிலே அல்லது அதற்கு முன்பாக சில காலகட்டத்திலே பக்தி இயக்கங்கள் தோன்றிய போது இந்த பௌத்த சமண மதங்களை முற்றிலும் வேறிருத்து விட வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். நான் சொல்வதாலே பக்தர்கள் வருத்தப்பட்டும் பயனில்லை, யார் வருத்தப்பட்டும் பயனில்லை. வரலாறு வரலாறு தான். ஒருவருக்கு கேன்சர் இருக்கிறது என்று ஸ்கேன் மிஷின் சொன்னால் ஸ்கேனை நோக முடியுமா? நோய் நோய்தான், அதற்குரிய பதிவு அங்கே இருக்கிறது, அதோடு ஒப்புக்கொள்ள வேண்டியதுதான். அதுபோல் பக்தி இயக்கங்கள் வளரத் தொடங்கிய பிறகு பௌத்த சமண மதங்கள் வீழ்ச்சியடைய தொடங்கின. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, மக்களுக்கு பிடித்த விஷயங்களை சொல்லுவது என்பது ஒரு பழக்கம், மக்களுக்கு சரியான விஷயங்களை சொல்லுவது என்பது ஒரு வழக்கம். உங்களுக்கு நன்றாக தெரியும், கண்டிப்பான தகப்பனை பிள்ளைகளுக்கு பிடிக்காது, செல்லம் கொடுக்கிற தாயாரை பிள்ளைகளுக்கு அதிகம் பிடிக்கும். இது தவறு என்று கண்டிக்கிற தகப்பனை பல பேருக்கு பிடிக்காது. அந்த தகப்பனை பிடிக்காமல் ஆக்குகிற வேலையில் தாய் முன்னின்று முயன்று அதை ஒரு மிகப்பெரிய ஒரு போராகவே நடத்தி காட்டுவார். ஏதோ உங்க அப்பா கொல்ல வந்தாரா, நான் தான்டா உன்னை காப்பாத்தினேன் அப்படிங்கிற மாதிரி. நான் அம்மாவை குறை சொல்றேன்னு பொருள் அல்ல, அது வேற. அது போல தவறு செய்தவர்கள் வினை பயனாலே கண்டிப்பாக துன்பப்படுவார்கள் என்பதை சமணமும் பௌத்தமும் தெளிவாக சொன்னது. இதையெல்லாம் உங்களுக்கு மன்னிப்பதற்கு, இந்த வார்த்தையை கவனிக்கணும், இதையெல்லாம் மன்னிப்பதற்கு நீங்கள் உண்டியலில் போடுகிற லஞ்ச காசுகளை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு போகங்களை கொடுப்பதற்கு ஒரு கடவுள் இருக்கிறார் என்ற நம்பிக்கையை பௌத்தமும் சமணமும் நிராகரித்து விட்டன. உங்கள் தீமைகளுக்கு உடந்தையாக கடவுள் இருக்க முடியும் என்ற கருத்தை பௌத்தமும் சமணமும் நிராகரித்து விட்டன. ஆனால் நமக்கு எப்போதுமே தீமையில் நம்மோடு ஒத்துப்போகிற கடவுள்தான் வேண்டுமே ஒழிய நம் தீமைகள் தண்டிக்கப்படும் என்று சொன்னால் அது நமக்கு தேவையில்லை. இது நம்முடைய பலவீனம். இது எல்லா மதத்திலையுமே இருக்கு சார். பாவ மன்னிப்புனே ஒரு மதத்துல இல்லையா? நீங்க என்ன வேணாலும் பாவம் மட்டும் மறுபடியும் போய் மன்னிப்பு கேட்கலான்னு இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தன் போனா அது மாதிரி போய் அவருடைய சமய குரு கிட்ட சொன்னா, நான் ஒரு பெரிய தவறு பண்ணிட்டேன், அயோக்கியத்தனம் பண்ணிட்டேன், தயவு செய்து மன்னிக்கணும் அப்படின்னா, அவர் உடனே பார்த்து, மகனே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, கவலைப்படாத, நீ போகும்போது அந்த நம்முடைய தேவாலயத்துக்கு ஒரு உண்டியல்ல ஒரு இருநூறு ரூபாய் போட்டு போ அப்படின்னார். அவன் நேரா போய் நானூறு ரூபாய் போட்டான். இவரே ஷாக் ஆயிட்டார். இருநூறு ரூபாய் தானே போடணும்னு சொல்லிச்சு, எதுக்கு நானூறு ரூபாய் போடுறேன்? இல்லைங்க, இன்னைக்கு நைட்டு ஒரு தப்பு பண்ண போறேன், அட்வான்ஸாவே டெபாசிட் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை பாத்தீங்களா, அதுக்காக தான் அட்வான்ஸாவே டெபாசிட் பண்ணிட்டேன் அப்படின்னா. நம்மால் தப்பு பண்ணக்கூடாதுன்னு உணர மாட்டான். தப்புக்கு எவ்வளவு காசா காசை வாங்கிட்டு ஆள விடு அப்படிங்கிறதே அவனுடைய கோட்பாடு.
எனக்கு என்ன வருத்தம்னு கேட்டா, நீங்க இன்னும் அந்த அடிப்படை ஈவன் அந்த மதத்தினுடைய தத்துவங்களே அது கிடையாதுங்க. நான் அதையும் படிச்சவன். சைவ வைணவ சித்தாந்த தத்துவங்களை ஆழமாக நீங்கள் கற்றிருந்தால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற கருத்து தவறானது என்பதை புரிந்து கொள்வீர்கள். அதிலேயே கிடையாது. ஏன் தெரியுங்களா? சைவ சித்தாந்தமே என்ன சொல்லுதுன்னு கேட்டா, உன் பாவத்துக்கான தண்டனைகள் தனியாகவும் உன் புண்ணியங்களுக்கான நன்மைகள் தனியாகவும் தரப்படுமே ஒழிய ஒன்றில் ஒன்றை கழிப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த கூட்டல் கழித்தல் கணக்கு கிடையாது என்பதுதான் சைவ சித்தாந்தத்திலே இருக்கிற கோட்பாடு, பிலாசபி. பட் அதையெல்லாம் யாரும் பெருசா எடுத்துக்கல. பக்தி இயக்க இன்னும் சரியா சொல்ல போனா எங்களை மாதிரி உபன்யாசகர்கள்னு வந்தாங்களே, இவங்க ஊரை கெடுத்த அளவுக்கு வேற எவனுமே கெடுக்க முடியாது. ஏன்னு கேட்டா எவ்வளவு வேணா பாவம் பண்ணு, அப்புறமா நீ அதுக்கு காசை கொடு, இதுக்கு காசை கொடு, இந்த யாகத்தை பண்ணு, இந்த யஜ்ஞத்தை பண்ணு, அல்லது அதுக்கு வந்து தங்கத்துல அதை வாங்கி வை, இதை வாங்கி வை, இப்படியே பரிகாரங்கள் சொல்லி சொல்லி தவறுகளை நியாயப்படுத்த தொடங்கினார். இதெல்லாம் தான் நான் சொல்ல நினைக்கிறேன், சொல்லத்தான் நினைக்கிறேன்.